யார் தன்னுடைய உடலில் சொத்துக்கள் அதிகமாக வச்சிருக்காரோ அவர் கோடீஸ்வரன். யார் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சொத்தை இழந்துட்டாரோ அவர் ஏழை. அப்ப இளமை என்பது சொத்துக்கள் எப்படி பேங்க்ல பணம் நிறைய வச்சிருந்தால் அவர் பணக்காரரோ, அதுபோல யாருடைய உடலில் அந்த சொத்துக்கள் அதிகமா இருக்கோ, மரணம் என்பது விபத்து போன்று எதிர்பாராத நிகழ்வாக இருக்க வேண்டுமே தவிர நோய் வந்து உடல் நலிவுற்று
நோய் வந்து உடல் நலிவுற்று அதனால் மரணம் ஏற்படக்கூடாது.
அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சிந்திக்கணும். அசைவம் சாப்பிட்றதுனால என்ன பெரிய தேச துரோகம் ஆயிடுமா, இல்ல தெய்வ குத்தம் ஆயிடுமா? அப்ப பிறப்புல இருந்தே ஒருத்தர் அசைவம் சாப்பிடல அப்படின்னா அவருக்கு இந்த கேள்வி வராது. அப்ப நாம கல்யாணம் பண்றது தப்பு இல்லைன்னா வள்ளலார் ஏன் அவர் வந்து பிரம்மச்சாரியா போனாரு? ராகவேந்திரர் ஏன் பிரம்மச்சாரியா போனாரு? பட்டினத்தார் மிகப்பெரிய பிசினஸ்மேன். எதையும் அடக்கி வைக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அடக்கி வைத்துக் கொண்டிருந்தீர்களே ஆனால் அது என்றாவது ஒரு நாள் வெடித்து கிளம்பும்.
சோ இதை தொடர்ந்து என்னுடைய கேள்வி இவங்க எல்லார் சார்பாகவும், ஒரு மனிதனோட வாழ்க்கையில அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு பருவங்கள், நிறைய பருவங்கள் இருக்கு. சின்ன வயசுல இருந்து இறந்து போற வரைக்கும் நிறைய பருவங்கள் இருக்கு. ஆனா மெயினா நம்ம நோட் பண்றது இளமை பருவம் மற்றும் முதுமை பருவம். சோ இது ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் என்ன? இளமை பருவம்னா என்ன, முதுமை பருவம்னா என்ன, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து?
இளமை பருவம், முதுமை பருவம். இளமை கோடீஸ்வரன்னா யாரு, ஏழைன்னா யாரு?
கோடீஸ்வரன்னா நிறைய பணம் வச்சிருக்கவங்க, செல்வ செழிப்பா இருக்கிறவங்க. ஏழை அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அடையிற ஒரு வர்க்கத்தினர் அப்படின்னு சொல்லலாம்.
ஏழை அப்படின்னா அதே போல யார் தன்னுடைய உடலில் சொத்துக்கள் அதிகமா வச்சிருக்காரோ அவர் கோடீஸ்வரன். யார் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சொத்தை இழந்துட்டாரோ அவர் ஏழை.
ஆமா,
ஓகேங்களா? இப்ப அன்றாடம் காட்சி மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு மாத்திரை போட்டாதான் வண்டி ஓட்ட முடியும்னா அவர் உடம்புல வந்து பேலன்ஸ் லெவல் ரொம்ப லோல இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப கீழே போயிடுச்சு பேலன்ஸ், அவர்கிட்ட இல்ல.
கண்டிப்பா.
இப்ப பேங்க்ல வந்து மினிமம் பேலன்ஸ் ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா பணம் பிடிப்பாங்க, வந்து உடனே மெசேஜ் அனுப்பிடுவாங்க.
ஆமா.
அது போல உடம்பு என்ன சொல்லுதுன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா அது இன்டிமேட் பண்ணுது, மினிமம் பேலன்ஸ் இல்லப்பான்னு. உடனே அவர் டாக்டர்கிட்ட ஓடுறாரு, ஒரு மாத்திரை கொடுக்குறாரு, அதை சாப்பிட்டோன்னா கொஞ்சோண்டு டாப் அப் பண்ண மாதிரி ஏறுது. அப்ப இளமை என்பது சொத்துக்கள் எப்படி பேங்க்ல பணம் நிறைய வச்சிருந்தால் அவர் பணக்காரரோ, அதுபோல யாருடைய உடலில் அந்த சொத்துக்கள் அதிகமா இருக்கோ அவர் பணக்காரர். அது இளைஞன், இளமை.
உம்
ஒரு இடத்துக்கு ஓட சொன்னா குடுகுடுன்னு ஓடுவார், ஐம்பது வயசா இருந்தாலும் சரி. அப்ப நம்பர் அப்படி வயசு என்பது நம்பர். இந்த இடத்துல இதை நான் சொல்லிடுறேன், வயது என்பது ஒரு நம்பர். நிறைய பேர் வந்து எனக்கு வயசாயிடுச்சுங்க இதாயிடுச்சும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கே தவிர டேட் ஆஃப் டெத்து கடவுள் யாருக்குமே கொடுக்கல. நீ இத்தனை வயசுல செத்துருப்பா அப்படின்னு சொல்லி. நான் அதுல ஒரு வாசகம் போட்டிருப்பேன், மரணம் என்பது விபத்து போன்று எதிர்பாராத நிகழ்வாக இருக்க வேண்டுமே தவிர நோய் வந்து உடல் நலிவுற்று.
நோய் வந்து உடல் நலிவுற்று அதனால் மரணம் ஏற்படக்கூடாது.
அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னா, நீ வந்து இத்தனை வயசுல செத்துருப்பான்னு அவர் சொல்லல. இப்ப அலகாபாத்ல பிளைட் ஒரு இதாச்சு, அதை தாண்டி வயநாடு நிலச்சரிவு, அது மாதிரி நாம் எதிர்பாராத நிகழ்வா இருக்கணும். இப்ப நாம என்னைக்கு ஜென்யூனா இருக்கணும். இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட ஏதாவது சொல்லலாம்னா ஓகே, அடுத்த டாபிக்ல பேசுவோம்.
ஓகே.
இப்ப இது நம்முடைய இளமை முதுமை சேம் நம்முடைய ரியல் லைஃப்ல பணத்துக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ நம்முடைய முன்னோர்கள் பணத்தையும் ஆரோக்கியத்தையும் தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்
இவர்கள் பணம் சம்பாதிக்கத்தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பணத்தை மட்டும் பார்த்துட்டு ஆரோக்கியத்தை கோட்டை விட்டு விடுகிறார்கள்.
விட்டுட்டோம். யா.
நானே யோகான்னு ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்ட போது நிறைய விஷயங்கள் வந்தது. என்னுடைய கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷத்துல எனக்கு வருமானம் எல்லாம் இல்லை.
ம்
இதை பத்தின கான்சன்ட்ரேஷன்ல நான் வருமானத்தை இழந்துகிட்டு தான் இருந்தேன்.
ம்
ஏன்னா இதை கத்துக்கணும் அப்படின்றதுக்காக. அப்ப நமக்கு வருமானம் தேவையில்லைங்க, ஆரோக்கியம் மட்டும் இருந்தா போதுமானா அதுவும் நோ யூஸ்.
அதுவும் கிடையாது. யா.
இப்ப என்கிட்ட பணம் இருக்குங்க, ஆரோக்கியம் இல்லை, அது யூஸா? அதுவும் இல்லை. அப்ப இந்த பூமியில் நாம் கடக்கணும்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. நிறைய பேர் இந்த டைரக்டா எழுதுனா முக்தினா என்ன, குண்டலினா என்ன அப்படின்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. யோகான்னு சொன்னாலே ஜென்ரலா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு கேள்வி வர்றது என்னன்னா, அசைவம் சாப்பிடலாமா?
ஆமா,
அதை சொல்லுங்க. சும்மா போயிட்டு கறிகறியெல்லாம் சாப்பிட்டா தப்பா? அப்ப அது என்ன தேச துரோகமா இல்ல தெய்வ குத்தமா? அடுத்த கேள்வி, உடலுறவில் ஈடுபடலாமா? இப்ப கல்யாணம் பண்ணலாமா இல்ல சாமியாரா போயிடலாமா? என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு விஷயம்தான் யோகா அப்படின்னு வந்தாலோ ஆன்மீகம் அப்படின்னு வந்தாலோ எல்லாருடைய மனசுலையும் வரும். இப்ப இதுக்கான தெளிவான பதிலையும் நம்ம பார்த்துடலாம். வேற கேள்வி இருக்கா? அதை போயிடலாமா?
நீங்க போயிடலாம் சார், அப்படியே போகலாம் சார், நோ ப்ராப்ளம்.
இப்ப அசைவம் சாப்பிடலாமா? நான் சொன்ன மாதிரி டெக்னிக்கலா இனிமே சிந்திக்க ஆரம்பிங்க, ஓகேவா? ஒரு கார்ல வந்து ஏறணும்னா முன்னாடி மூணு கம்பி இருக்குன்னு சொல்லக்கூடாது. கிளட்ச் இருக்கு, பிரேக் இருக்கு, ஆக்சிலேட்டர் இருக்கு. அது மாதிரி அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சிந்திக்கணும். இப்ப அசைவம் சாப்பிடறதுனால என்ன பெரிய தேச துரோகம் ஆயிடுமா இல்ல தெய்வ குத்தம் ஆயிடுமா? அப்ப பிறப்புல இருந்தே ஒருத்தர் அசைவம் சாப்பிடல அப்படின்னா அவருக்கு இந்த கேள்வி வராது. இப்ப நான் நம்ம வீட்டுல வந்து ஃபங்க்ஷனுக்கு எடுப்பாங்க, அப்ப நான் அசைவத்தை சாப்பிட்டுருக்கோம், ஓகேவா? அப்ப தியானம் கத்துக்கிட்ட போது நான் ஒரு இருபது நாள் கம்பல் பண்ணி அப்படியே முட்டையெல்லாம் சாப்பிடாம இருந்தேன். அதிகம் எண்ணி சாப்பிட மாட்டேன், ஏன்னா காசு அதிகமாகுது இல்லையா? இப்போ பேச்சுலர் ரெண்டு மூணு புரோட்டா ஒரு ஆம்லேட் வாங்கினா வேலை முடிஞ்சுச்சு. அந்த ஆம்லேட்டை கூட வாங்காம கலக்கின்றதான் நமக்கு பிடிக்கும்.
ஆமா.
நம்ம எப்ப வேணாம்னு சொல்றோமோ அப்பதான் நமக்குன்னே வருவியாடா நம்ம மாதிரி நம்ம எதிரில் உட்காந்து சாப்பிட்றோம், அவன் வரிசையா கலக்கியா வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான், நமக்குன்னே வருவாங்க. சரின்னு சொல்லி ஒரு இருபது நாள் தம் கட்டி நானும் ட்ரை பண்ணியாச்சு. அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஊருக்கு போனேன். மட்டனோ ஒரு சிக்கனோ எடுத்து சமையல் செஞ்சுட்டு நான் அந்த மாதிரி யோகால இருக்கேன்னு சொன்னோன்னே அவங்க ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு, சரிப்பா சந்தோஷம், திருப்பூர்ல போய் நீ இரு, வீட்டுக்கு வந்துட்டீங்களா சாப்பிடுன்னு. ஆனா வாய் தான் சொல்லுது நான் யோகால இருக்கேன், ஆனா மனசு என்ன சொல்லுது, ஐயோ ஆட்டுக்கறி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்து வச்சிருக்காங்களே, நம்ம மிஸ் ஆயிடுமோ, அங்க போனா திருப்பூர் போனா இவ்வளவு பட்ஜெட்டு மிஸ் ஆயிடுமோன்னு யோசிச்சா அப்ப நாம் நம்முடைய விஷயத்தை இழந்து விடுகிறோம்.
வேணும்.
அப்ப அந்த சாப்பிட்டோம், திருப்ப திருப்பூருக்கு வந்தோம்னா அந்த என்ன வருதானா இல்ல மாசம் அந்த சப்ளை பண்றவருக்கான ஓனர் சும்மா இருந்தாலும் சப்ளை பண்றவன் சும்மா இருக்க மாட்டான். ஏன் சார் ஆம்லெட்டு, ஏன் சார் ஆஃப் ஆயில், ஏன் சார் கலக்கி சாப்பிடு, ஏன் சார் வேணான்ட்டீங்க? அப்ப ஏன் இந்த தடுமாற்றம் அப்படின்னா, இப்ப நான் ரீசெண்டா அனுபவித்த விஷயங்கள், அசைவம் அப்படி சாப்பிடுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வரப்போறதில்லை. அப்ப ஏன் அசைவத்தை முன்னோர்கள் தவிர்த்தார்கள் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். அப்ப அசைவம் சாப்பிட்டால் நம்ம உடலுக்குள் என்ன நடக்குது அப்படின்னா, அசைவம் என்பது புளிப்பு உணவு.
ஓகே.
அசைவம் சாப்பிட்டால் உங்களுடைய உடலுக்குள் அது புளிப்பு சுவையை கொடுக்கும். அப்ப புளிப்பு சுவை உங்களை மேல் நோக்கி செல்ல விடாது. புளிப்பு அப்படின்னா எண்ணெய் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
நீங்கள் வாழ்க்கையில் மேன்மை நிலை அடையணும்னா புளிப்பு உணவுகளை தவிர்க்க வேண்டும். இப்ப புளிப்பு சாப்பிட்டா என்ன ஆகும்? நீங்க அசைவத்தை சாப்பிட்டா என்ன ஆகும்னா, ஒண்ணு உங்களுக்கு அதிகமான செக்ஸுவல் தாட் வரும். அப்படி இல்லைன்னா கோபம் அதிகமா வரும். யாரையாச்சும் போய் அடி, யாருடையாவது சண்டை போடுன்னு சொல்லி இந்த மென்டாலிட்டியை காட்டும். அப்ப அசைவத்துலதான் இது இருக்கா சார் அப்படின்னா, சைவத்திலும் யார் ஒரு அதிகமான மசாலா உணவுகளை சாப்பிடுகிறாரோ அதுவும் புளிப்பு தான்.
ஓகே.
அப்ப அசைவம் சாப்பிடணுமா? இனிமேல் உணவுகளை அசைவம் சைவம்னு பிரிக்காதீர்கள். உணவுகளை உப்புணவுகள் புளிப்புணவுகள் அப்படின்னு பிரிச்சுங்க. அப்ப இதுதான் செகண்டா சொன்னோம், உடலுறவு என்பது தவறா? இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்ல பொண்டாட்டியை பேசாம அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுலாமா? அப்படி திருமணம் தவறு அப்படின்னா நாம பிறந்திருக்க முடியாது.
கண்டிப்பா.
அவங்களுக்கு இந்த கேள்வி வந்துருந்தா நாம பிறந்திருக்க முடியாது. அப்ப நாம கல்யாணம் பண்றது தப்பு இல்லைன்னா வள்ளலார் ஏன் அவர் வந்து பிரம்மச்சாரியா போனாரு? ராகவேந்திரர் ஏன் பிரம்மச்சாரியா போனாரு? பட்டினத்தார் மிகப்பெரிய பிசினஸ் மேன். அவர் பாட்டுக்கு மாடு வராது, கன்று வராது, மனைவி மக்கள் வரமாட்டார்கள், நீ செய்த பாவ புண்ணியமே உன்னுடன் வரும் சொல்லிட்டு ஏன் போனாரு? இப்ப நமக்கு என்ன பெரிய கன்ஃபியூஸ்னா, கடவுள் இருக்கா இல்லையா? பேசாம நம்ம அந்த அசைவம் சாப்பிடாத கல்யாணம் பண்ணாதன்னா பொண்டாட்டி துரத்துனா அது வீட்டுக்கும் போகாதே, நம்மதான் வேணும்னு சொல்லி அழுதுட்டு இருக்குன்னா அப்ப நம்ம என்னதான் பண்றது? அப்ப அவர் ஏன் பிரம்மச்சரியா போனார்னு சாமியை பார்த்தா சிவன் பார்வதியோட தான் இருக்காரு, விஷ்ணு லட்சுமியோட இருக்காரு, பிரம்மா சரஸ்வதியோட இருக்காரு.
ஆமா.
அப்ப ஏன் இவர்கள் பிரம்மச்சரியத்தை போனாங்க? அப்ப இதுக்கும் உடல் உறவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அப்ப ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் ஒருவரால் ஒரு ஞானத்தை அடைய முடியாதா அப்படின்னா, இதுக்கும் அதே டெக்னிக்கல் லைனா நம்ம சிந்திக்கும் பொழுது திருமணம் பிரம்மச்சரியம் யார் கடைபிடிக்கணும்னா, யார் ஒருவருக்கு இயற்கையாகவே பிரம்மச்சரிய சிந்தனை இருக்கிறதோ அவங்க மட்டும்தான் சன்னியாசியா போகணும். ஓகேவா? அதை உங்க உள்ளுணர்வே அந்த டீனேஜ்ல சொல்லும். நீ வந்து சாமியாரா இருப்பான்னா யாரும் வள்ளலாரை போயோ ராகவேந்திரரை போயோ ஆஞ்சநேயரை போயோ நீ பிரம்மச்சரியா இருன்னு சொல்லல. அப்ப அந்த எண்ணங்கள் இருப்பவர் அதுல போயிடணும். இப்ப நான் கல்யாணம் பண்ணி நிறைய குழந்தை குட்டியை பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குன்னா திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே இது தவறு இது சரின்னு சொல்லி ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இது தவறு அப்படின்னு நினைச்சா அதுதான் தப்பு. அப்ப திருமணம் செஞ்சுக்கணும்னு நம்ம மனசுல ஒரு ஆசை இருக்குன்னா அதை தான் போகணும். இப்ப நம்முடைய மனது என்பது ஜல்லிக்கட்டு காளை மாதிரி. நீங்கள் அடக்க நினைத்தால் அது திமிரி எழும்.
ஆமா,
இப்ப வாடி வாசல்ல வந்து ஓபன் பண்ணா ஒரு இருபது பசங்க நிக்கிறாங்கன்னா பூரா இளம்பாடி பசங்க. அதுக்காக அத்தனை பேரை பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு மாடு பயந்து போய் ரிட்டர்ன்ல வராது. இருபது பேரை பார்த்தோம்னா இருபது பேரையும் முட்டி தூக்குடா அப்படின்னு சொல்லி வேகமா வரும். இதுவே அந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா எத்தனோண்டு குழந்தை அது ஒரு கையை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கும். அது மண்டைய மண்டையை ஆடிக்கிட்டு போயிட்டே இருக்கும். இருபது பேரை தூக்கி அடிக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய மாடு ஒரு குழந்தை கூட்டு போகும்போது எப்படி அமைதியா போகுது? அவர்கள் அந்த காளையை அடக்க நினைத்தார்கள், அதனால் காளை திமிருகிறது. குழந்தை அன்பால் அடக்கி வச்சது, அதனால அது போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் அசைவத்தை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி வாய் சொல்லுது, மனசு கேக்குதுன்னா எதையும் அடக்கி வைக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அடக்கி வைத்துக் கொண்டிருந்தீர்களே ஆனால் அது என்றாவது ஒரு நாள் வெடித்து கிளம்பும். நிறைய பேர் அமைதியா இருப்பாங்க. கோபம் வந்து பேசினா அப்படின்னா எதுல இருக்க ஐம்பது பேர் ஆஃப் ஆயிடுவாங்க. ஏப்பா நீயா பேசுன அப்படிம்பாங்க. அப்ப சாதம் இரண்டால் காடு கொள்ளாதனா அவன் பேச தெரியாம இல்லை, அப்ப அவனால பேச இயலாமை. அந்த இயலாமை அமைக்க வச்சு அமைக்க வச்சு அமைக்க வச்சு என்ன ஆகும்னா டைம் பாம் மாதிரி ஆயிடும். டம்முன்னு வெடிச்சுன்னா அவருடைய எஃபெக்ட் அதிகமா இருக்கும். அது போல் உடல் உறவு அப்படின்னா அது தவறல்ல. ஏன் அதை சரிப்படுத்தணும்னா நான் தான் சொன்னேன், ரெண்டு பேர் மாதிரி சிந்திக்கணும்னு சொன்னேன். ஒருத்தர் டாக்டர், இன்னொருத்தர் பிசினஸ் மேன். ஒரு பிசினஸ் மேன் இருக்காருன்னா நீங்க பத்து லட்சம் இல்ல ஐம்பது லட்சம் ரூபா கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கேட்டீங்கன்னா அவர் பண்ணுவார். ஒரு இடம் வாங்கலாங்க, ஒரு ஆறு மாசத்துல உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ப்ராஃபிட் வரும்.
கண்டிப்பா.
ஏங்க இந்த ஜவுளி எடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க, இந்த இடத்துல ஒரு குவாரி வருது, இதை பண்ணலாம்னா அவர் ஐம்பது லட்சமா இருந்தாலும் அஞ்சு கோடியா இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாரு. ஆனால் செலவு பண்ண சொன்னீங்கன்னா வெறும் பத்து ரூபா டீ குடிக்கணும்னா கூட நூறு டைம் யோசிப்பார். அவர் தான் பிசினஸ் மேன். ஒரு பத்து ரூபாயை எடுத்து யார் ஒருவர் அவர் உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரோ ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு பத்து ரூபா டிப்ஸ் கூட கொடுக்க மாட்டார்.
கண்டிப்பா.
பத்து ரூபா நம்ம கொடுக்கணுமா? ஓனர் வந்து அதுக்கு தான் சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சிருக்காருன்ட்டு வந்துருவாரு. அவருக்கு பிறந்த பையனோ பொண்ணோ ஒரு டீ குடியோட பெரிய ஹோட்டலா தான் போய் பார்த்து நிப்பாட்டும். அப்ப அவர்களுக்கு அந்த பணத்தின் அருமை தெரியாது. அதே போல.